Chanakyaa International Academy உங்களுக்குள் இருக்கும் தலைவரை வெளிக்கொண்டு வரும் பியூர் பாலிடிக்ஸ் பயிற்சி பட்டறை. நேரடி மற்றும் இணைய வழி. Contact 7338824242.
சிறுபான்மையினர் பள்ளிகளில் பணிபுரிய டெட் தேர்ச்சி பெறாதவர்களுக்கு அனுமதி அளிக்கப்பட்டுள்ளது அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. தொடக்க கல்வி இயக்ககத்தின் கீழ் செயல்படும் அரசு நிதி உதவி பெறும் சிறுபான்மை தொடக்க மற்றும் நடுநிலை பள்ளிகளில் 2023 ஜனவரி 13க்கு முன் பணியில் சேர்ந்த 154 ஆசிரியர்களின் நியமனம் தகுதி தேர்வில் தேர்ச்சி பெறுவது கட்டாயம் என்ற விதியை பின்பற்றி நிறுத்தி வைக்கப்பட்டது. இந்நிலையில் சிறுபான்மை பள்ளிகளை பொறுத்தவரை கட்டாய கல்வி உரிமை சட்டம் பொருந்தாது என உச்சநீதிமன்றம் தீர்ப்பளித்தது. அதே நேரத்தில் அரசு உதவி பெறும் சிறுபான்மையினர் பள்ளி ஆசிரியர்களுக்கு கட்டாய கல்வி சட்டம் பொருந்தும் என்பதால் தகுதி தேர்வில் தேர்ச்சி பெறாதவர்களின் நியமனங்களை நிறுத்தி வைக்கப்பட்டதை எதிர்த்து தொடரப்பட்ட பல்வேறு வழக்குகளில் தகுதி தேர்வு தேவையில்லை என்றும் ஆசிரியர் தகுதி தேர்வு தவறில்லை என்றும் சென்னை உயர்நீதிமன்றம் தீர்ப்பளித்தது. இதனால் ஒரே பள்ளியில் தகுதி தேர்வில் தேர்ச்சி பெற்ற ஆசிரியர்களும் தேர்ச்சி பெறாத ஆசிரியர்களும் பணியாற்றுவதில் சிக்கல் ஏற்பட்டதால் இதுகுறித்து தொடக்க கல்வித்துறை வழக்கு தொடர்ந்தது. இந்நிலையில் தமிழக தனியார் பள்ளிகள் ஒழுங்குபடுத்தும் விதிகள் நடைமுறைக்கு வந்த நாளான 2023 ஜனவரி 13க்கு முன் நியமனம் பெற்ற ஆசிரியர்களுக்கு பணி வரன்முறை செய்யலாம் என தமிழக அரசு தலைமை வழக்கறிஞர் தெரிவித்தார். அதைத் தொடர்ந்து வெளியிடப்பட்ட அரசாணையில் டெட் தேர்வில் தேர்ச்சி பெறாமல் அரசு நிதி உதவி பெறும் சிறுபான்மை தொடக்க மற்றும் நடுநிலை பள்ளிகளில் பணியாற்றும் 316 பட்டதாரி ஆசிரியர்களும் 154 இடைநிலை ஆசிரியர்களும் என மொத்தம் 470 ஆசிரியர்களின் கல்வி தகுதியின் உண்மை தன்மைக்கு ஏற்ப பணி நியமனம் செய்யலாம் என தெரிவிக்கப்பட்டிருந்தது. அதை பின்பற்றி எந்தவித முறைகேடும் நடக்காமல் 154 இடைநிலை ஆசிரியர்களுக்கு பணி நியமன அனுமதி வழங்கும்படி அனைத்து மாவட்ட கல்வி அலுவலர்களுக்கும் தொடக்க கல்வி இயக்குநர் நரேஷ் உத்தரவிட்டுள்ளார்.